Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai மேற்கு சைதாப்பேட்டை சாரதி நகர் பகுதியில் வெள்ள தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், தற்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. இது இதனால் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பா சென்னையில விட்டு விட்டு மிதமான மழை பெய்து வரக்கூடிய சூழல்ல ஆஹ் மேற்கு சைதாப்பேட்டையில் சாரதி நகர் பகுதிகளில் வெள்ள தடுப்பு சுவர் இடிந்து விழுந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறந்துவிடப்பட்டிருக்கக்கூடிய நீரின் வரத்து ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. கூடிய கூடிய விரைவில் அந்த வெள்ளம் என்பது அதிகரிக்கக்கூடும். இதனால் இப்போ கம்மியான தண்ணி போய்கிட்டு இருக்கும் போதே மண்ணெரிப்பு ஏற்பட்டு சுவர் இடிந்து விழுந்தது இழுந் இடிந்து விழுந்து இருப்பதனால செம்பரப்பாக்கத்திலிருந்து ஏரி இருந்து நீர்வரத்து அதிகமானால் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும் என்கின்ற சூழல் வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு பெரிய பீதி ஏற்படுத்தி இருக்கிறது. அடையாறு ஆற்று பகுதியில் இவ்வாறு நிகழ்ந்திருப்பது பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வெள்ள தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்திருப்பதனால வர இருக்கக்கூடிய காலங்கள்ல பருவமழை அதிகரிக்க கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இயல்பை விட கூடுதலான மழை பொழிவு ஏற்பட போகுது. அப்போ செம்பரம்பாக்கத்தினுடைய ஏரியின் அளவு தண்ணியின் அளவு அதிகரிக்க கூடுமானால் அது திறந்து விடப்பட்டால் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகக்கூடிய இடமாக மேற்கு சைதாப்பேட்டை சாரதி நகர் இருக்கு. ஏனென்றால் அந்த இடத்துல இதுக்கப்புறம் அவசர கால நடவடிக்கை என்பது எடுப்பது சிரமமான ஒரு விஷயம். இதன் பின்பு அந்த அங்க இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துவதே சரியான நோக்கமாக இருக்கும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுவர் இடிப்புல இதுவரைக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம வர இருக்கக்கூடிய நாட்கள்ல மழையின் அளவு அதிகரிக்கும், அப்பகுதி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அங்க இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கை அமைஞ்சிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.